திருச்செந்தூர் மூலவர் சிலையில் இப்படி ஒரு சிறப்பா? திருச்செந்தூர் முருகனின் தாய் வீடு எது தெரியுமா? இந்து மக்களின் தமிழ் கடவுளாக முருகப்பெருமான் போற்றப்பட்டு வருகிறார். ஓம் முருகா சரணம் என்ற வார்த்தைகளில் முருகப்பெருமானின் மொத்த அருளும் நிறைந்திருக்கிறது. சிவனை விட சக்தி வாய்ந்தவராக அறியப்படும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக அமைந்திருப்பது திருச்செந்தூர் கோவில். கடல் சார்ந்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள திருச்செந்தூரில் சூரபத்மன் என்ற அரக்கனை முருகப்பெருமான் வதம் செய்தார். அதனால் முருகனின் விசேஷ நாட்களில் ஒன்றான கந்த சஷ்டி இங்கு விமர்சையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் திருச்செந்தூருக்கு வந்தால் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் என்ற நம்பிக்கையும் பக்தர்களிடையே உண்டு என்பதால் நாள்தோறும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வந்து செந்தில் ஆண்டவர் சுவாமியை வழிபட்டு செல்கின்றனர். தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு கேட்ட வரத்தை அருளி வருபவர் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர். இங்குள்ள நாழி கிணற்றில் குளித்தால் தீராத வினைகளும் தீரும், நோய்கள் இருந்தாலும் உடனே குணமாகும் என்பது ஐதீகமாக உள்ளது. மேலும் திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல சிறப்பு தகவல்கள் இருக்கின்றன. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலின் தாய் வீடு எது என்பது குறித்து இப்போது தெரிந்து கொள்வோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கருவறையில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய பால சண்முகராகவும் சுப்பிரமணியனாகவும் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்த நிலையில் திருச்செந்தூரில் இருக்கும் மூலவர் சிலையானது திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் குறுக்குத்துறை முருகன் கோவில் பாறையில் இருந்து உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் சிலையை டச்சுக்காரர்கள் கடத்திவிட்டனர். அப்படி கடத்தப்பட்ட அந்த சிலை குறித்து வடமலையப்ப பிள்ளை என்பவரது கனவில் வந்து முருகப்பெருமான் சொன்னார். அப்போது முருகப்பெருமான் சொன்ன வழிகாட்டுதலின்படி கடத்தப்பட்ட அந்த சிலை நடுக்கடலில் இருந்து மீட்கப்பட்டு மீண்டும் திருச்செந்தூர் கோவிலில் வைக்கப்பட்டது. ஆனால் உப்பு நீரில் இருந்ததால் சேதமடைந்த அந்த சிலையை புதுப்பிக்க வடமலையப்ப பிள்ளை முயற்சி செய்தார். அதற்காக பல்வேறு இடங்களில் வடமலையப்ப பிள்ளை பாறைகள் தேடிய போது தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கும் பாறைகள் தெய்வீக தன்மை கொண்டது என்பதை அவர் அறிந்தார். இதனைத் தொடர்ந்து அந்த பாறையில் திருச்செந்தூர் முருகன் சிலையை செதுக்கியதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த கோவில் திருச்செந்தூர் முருகனின் தாய் வீடு எனவும் அழைக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ள நீர் ஓடும் நிலையில் இந்த கோவிலில் வைக்கப்பட்டுள்ள மூலவர் சிலை நீருக்குள் மூழ்கி இருக்கும். வெள்ளம் வடிந்த பிறகு கோவிலை முழுமையாக சுத்தப்படுத்தி உற்சவர் சிலை, சப்பரங்கள் மற்றும் உண்டியல் ஆகியவற்றை மீண்டும் குறுக்குத்துறை முருகன் கோவிலுக்கு கொண்டு வருவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.